கலைஞர் என்ன கலைஞர் என்ன பண்றாரு? கலைஞர்கள் நான் மரியாதை கொடுத்தான் கலைஞர் கலைஞர் பேசிய என்ன கலைஞர் என்ன பண்ணாரு? இந்த தமிழ்நாட்டை அடமானம் தான் வச்சார். இப்ப கூட பேசினா எனக்கு சரியா இனம் இனம் இனங்கிறார். இனத்தை பூரா கொன்னு குமிச்சு வரதா சிலவங்களை இவர் இனத்தை பத்தி பேசுறாரு. எதுவுமே இல்லாத இந்த ஆட்சி என்னைய வெக்கக்கேடான ஒரு ஆட்சி. நீங்க இதை போட்டுக்கிட்டு மக்கள் என்னமோன்னு பண்ணி அந்த மக்கள் இந்த ரெண்டு கட்சிகளும் திமுக காங்கிரஸுக்கு சரியான பாடம் புகட்டணும் தான் என்னுடைய ஆசை.
ஐயோ அப்பா அப்பா பாலை ஊத்துறா அப்படிங்கிறீங்க. ஆ, அதெல்லாம் வ- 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 ஓட்ட சவுத்தானே நீ யாரோ நானா ரெண்டு போடு.
முதலே சொல்லிடுறேன். கேட்டா எனக்கு கோவம் தான் வருது. கலைஞர் பொய்னா பொய், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற பொய்.
உடன் அவங்களோட இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள். அது மட்டும் இல்லாத கடந்த மழை காலங்களில் வந்து தூய்மை பணியாளர்களிடம் நேரடியாக வந்து அவர்கள் பணியில இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு அருந்துறீங்களா, டீ சாப்பிட்டீங்களான்ட்டு நின்று டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
என்ற ஒன்றே கிடையாது. எப்படி பார்த்தாலும் திராவிடம் என்றால் எப்படி பார்த்தாலும் திருடன் என்றுதான் பொருள் வருது.